சின்ன ஆக்சிடென்ட் நடந்தாலே நம்ம அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது அந்த நினைவுகளும் அந்த உடம்பும் நமக்கு வந்து தூக்கி போடும் சார். நீங்கள் இந்த பக்கம் போகும்போதும் வரும்போதும் இல்லை உங்களுக்கு அந்த நாள் வரும்போதும் உங்களுடைய நினைவுகள் வந்து எப்படி இருக்கும் சார்?
அந்த பிளாஸ்ட் ஆகி 1 இயர் நம்மளுக்கு மைண்டே வந்து அவ்வளோ சரியாக வரல. அதுக்கு மேலே நம்ம வந்து வருஷம் வருஷம் நம்ம போகிறனால நாம் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா வந்து அந்த கூட இருந்த எல்லாம் இறந்தவன் பாடி எல்லாம் கை தனியாக கால் தனியாக இதெல்லாம் நம்ம தூக்கி நாங்கள் தானே போட்டோம். எல்லாம் அந்த ஆட்டுக்கறி கடையில் எப்படி கறியெல்லாம் வெட்டி போயிட்டுலாம் எல்லாம் கிடக்கும். குடல்லாம் வந்து மேலே மரத்தில் மாட்டிகிட்டு இருக்கு. நுரையீரல், தலை ஒரு பக்கம், கை தனியாக கால் தனியாக, இதெல்லாம் அவங்கவுங்க பாடியை வந்து அவங்கவுங்களுக்கு கொடுக்கல. எல்லாம் இந்த கலந்து போட்டு தான் வந்து ஒரு பேக்கிங் பண்ணி கொடுத்தது. நான் வருஷம் வருஷம் நான் அந்த இடத்துல போய் சாமி கீமி கும்பிட்டு நான் வரேன்லாங்க. ஒரு வருஷமாக 2 வருஷமா நான் வருஷம் வருஷம் வந்து குட் ஃப்ரைடேக்கு அங்கே போய்.